டைஸ் கொஸ்டின் பார்க்க போறோங்க. இந்த கொஸ்டின்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நம்ம இது வரைக்கும் பார்த்த டைஸ் கொஸ்டின் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, ஒரு டைஸினுடைய பல்வேறு விதமான அந்த நிலைகளை வந்து கொடுத்திருப்பாங்க. அதாவது ஒன்னாவோ ரெண்டாவோ இல்லை மூணாவோ அதிகபட்சம் நாலாவோ பார்த்திருப்போம். அதாவது ஒரு டைஸ் இருக்கு, அந்த டைஸை நம்ம உருட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு நம்பர்ஸ் மாறி மாறி வரும் இல்லைங்களா? அந்த மாறி மாறி வரதை 1 இல்லைன்னா 2 பேஸ் பண்ணி இல்லை 3 பேஸ் பண்ணி 4 பேஸ் பண்ணி பார்த்துருப்போம். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சதுல? அந்த மாதிரி பார்த்திருப்போம். ஆனா இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது வேற டைஸ், இது வேற டைஸ், இது வேற டைஸ், இது வேற டைஸ், இது வேற டைஸ். இந்த ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்துருச்சு அப்படின்னா இந்த டைஸ் கொஸ்டின் ரொம்ப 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 சிம்பிள். சரிங்களா? நாமளா அந்த மாதிரி நினைச்ச கூடாது. அதாவது இது வந்து இது ஃபர்ஸ்ட் தடவை உருட்டும் போது இப்படி, செகண்ட் தடவை உருட்டும் போது இப்படி, தேர்ட் தடவை, 3 தடவை, நாலாவது தடவை, அஞ்சாவது தடவை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா 6 dices with upper faces erased as shown. பாருங்க, மேல்முகங்கள் அளிக்கப்பட்ட 6 பகடைகள் காட்டப்பட்டுள்ளன. சரிங்களா? இந்த இடத்துக்கு வந்துட்டு 6 பகடை அப்படிங்கிறது வெவ்வேறு பகடைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். இவன் வேற, இவன் வேற, இவன் வேற, இவன் வேற, இவனும் இவனும் வேற வேற, இவங்க உள்ளுக்குள்ள எந்த தொடர்புமே கிடையாது. சரிங்களா? அப்படி கொடுத்தாங்கன்னா இத்தனை டைஸ் கொடுத்து நம்ம சால்வ் பண்ணவே முடியாது. அதை மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப நல்லா ஒரு விஷயம் சொல்லுங்க. 6 டைஸ் இருக்கு. சரிங்களா? இப்படி இந்த மாதிரி சிங்கிள் டைஸ் கொடுத்துட்டாங்க, அதாவது ஒரு டைஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதனோட ரூல் என்னவா இருக்குங்க? முன்னாடி பேசிக்ஸ்ல படிச்சிருப்போம், சொல்லுங்க பார்க்கலாம். ஆப்போசிட் சைடு வந்து ரெண்டையும் ஆட் பண்ணா என்ன வரணுங்க? 7 வரணும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு டைஸ் அப்படின்னா இந்த இடத்துக்கு 5 இருக்குன்னா இந்த பக்கம் என்ன வரணுங்க? 2 வரணும். இந்த இடத்துக்கு 4 இருக்குன்னா இந்த பக்கம் என்ன வரணுங்க? 3 வரணும். மேல 6 இருக்குன்னா கீழே என்ன இருக்குங்க? 1 வரணும். அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, 4ஐயும் 3ஐயும் கூட்டினா 7, 5ஐயும் 2ஐயும் கூட்டினா 7, 6ஐயும் 1ஐயும் கூட்டினா 7. எதிர்ப்புறம் எதிர்ப்புறம்னு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துக்கு 4 இருக்கு, இந்த பக்கம் என்ன இருக்கணுங்க? 3 வரணும். இந்த பக்கம் 2 இருக்கு, இந்த பக்கம் என்ன வரணுங்க? 5 வரணும். ஏன்னா இது சிங்கிள் டைஸ். சிங்கிள் டைஸ்ல எதிர்முகங்கள் கூட்டுனா 7 வரணும். இதை நோட் பண்ணாதவங்க நோட் பண்ணி வச்சுங்க. இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்போ இந்த கொஸ்டின்குள்ள வருவோம். 6 டைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மேல இருக்கிற இந்த ஏதாச்சும் ஒரு முகம் இருக்கும், 1ல இருந்து 6 வரைக்கும். டைஸ்னா என்னெல்லாம் இருக்குங்க? 1 2 3 4 5 6 வரைக்கும் இருக்கும். 2 நம்பர்ஸ் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மிச்சம் இந்த ஒரு நம்பர் வந்து நம்மளுக்கு அழிச்சிருக்காங்க. சரிங்களா? ஒரு டைஸ்ல நம்மளுக்கு எப்போதுமே இந்த 3 ஃபேஸஸ் மட்டும் தான் தெரியும், மிச்சம் 3 மறைஞ்சிருக்கும். நம்மளுக்கு தெரியிற ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துக்கு பக்கம். புரிஞ்சதுல உங்களுக்கு? இதெல்லாம் நான் பேசிக்ல வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ நம்மளுக்கு 3 முகம் மட்டும் தான் தெரியும். இந்த 3மே இவனுக்கு இவன் பக்கம், இவனுக்கு இவன் பக்கம், இவனுக்கு இவன் பக்கம். சரிங்களா? இவங்களோட ஆப்போசிட் சைட்லாம் மறைஞ்சிருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? இப்ப கேள்வி என்னன்னா, DICE 1 2 3 இவங்க 3 பேர் இருக்காங்களா, have even number of dots on the bottom faces. அதாவது கீழே இருக்கும் பாத்தீங்களா, அந்த கீழே வந்து இரட்டைப்படைன்னு கொடுத்துருப்பாங்க, அந்த எண்கள் இருக்குமா? அதுக்கு அப்படி இருக்கும் பட்சத்துல then what would be the total number of dots on the top faces. இந்த மேல வரும் பாத்தீங்களா, இதனோட ஃபேஸஸ் ஆட் பண்ணா என்ன வரும் அப்படின்னு கேட்கறாங்க. புரிஞ்சதுல உங்களுக்கு? அதாவது கீழே வந்துட்டு இரட்டைப்படை எண், இரட்டைப்படை எண் என்னன்னா 2 4 6, இந்த 3ம் இந்த 3ல இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல மேல என்னவா இருக்கும், அப்படி மேல இருக்கிற அந்த நம்பரை நீங்க கூட்டி அதனோட கூடுதல் என்ன வரும் அப்படின்னு கேட்கறாங்க. ரொம்ப ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா?
நல்லா கவனிங்க, பே your attention. என்ன கொடுத்துருக்காங்க? DICE 1 2 3. அப்போ நம்ம இந்த 3 பேர்த்த மட்டும் எடுத்துட்டா போதும். கீழே வந்துட்டு ஈவன் நம்பர் வரணும். ஈவன் நம்பர் என்னெல்லாம் இருக்குங்க? 2 4 6. சரிங்களா? இதுல பாருங்க 6 வந்துருச்சு. அப்ப கீழே வந்து என்னவா இருக்குங்க? 2 4 தான் இருக்கும். சரிங்களா? இதுல 3 5 வந்துருச்சு. அப்ப 2 4 6 தான் வரப்போகுது. இதுல பாருங்க 6 வந்துருச்சு, 2 வந்துருச்சு. அப்ப கீழே கன்ஃபார்ம் என்னதான் வருங்க? 4 தான் வரப்போகுது. சரிங்களா? நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த 3 டைஸுமே வேற வேற. சரிங்களா? இப்போ இந்த மூணாவது டைஸ் எடுத்துப்போம். கீழே 4 இருக்குன்னா மேல என்னவா தான் இருக்குங்க? கன்ஃபார்ம் 3 தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் 7ன்னு வரணும். அப்ப அந்த இடத்துக்கு வந்து 3 தான் இருக்கும். இப்போ ரெண்டாவது டைஸ் பார்ப்போம். ரெண்டாவது டைஸ்ல பாருங்க, இந்த இடத்துக்கு வந்து 2 4 6ன்னு 3 இருக்கு. எது வரப்போகுது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துக்கு வந்து 3 இருக்கு. 3ஓட எதிர்ப்புறம் என்னவா இருக்குங்க? 4 இருந்தா தான் 7 வரும். அப்ப 4 ரூல் அவுட் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க 2 இருக்கு, 6 இருக்கு. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த இடத்துக்கு வந்து 5 டாட் இருக்கு. அப்ப 5னோட எதிர்ப்புறம் என்னவா இருக்குங்க? 2 இருந்திருக்கும். அப்ப 2 போயிடும். அப்போ கீழே என்ன மட்டும் வருங்க? 6 மட்டும் வரும். அப்ப கீழே 6னா மேல என்ன இருக்குங்க? 1 மட்டும் இருக்கும். சரிங்களா? மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டு 2 இருக்கு, 6 இருக்கு, 4 மட்டும் தான் வைக்க முடியும். சரிங்களா? கீழே பூராமே இரட்டைப்படை எண்கள் ஈவன் நம்பர்ஸ் வரும் தான் வரணும். இப்போ இந்த தேர்ட் டைஸ் பாருங்க, 4 மட்டும் தான் வைக்க முடியும். ஏன்னா 2 6 இங்க வந்துருச்சு. ஒரு சிங்கிள் டைஸ்ல ஆப்போசிட் ஃபேசஸ் என்னவா இருக்குங்க? ஆட் பண்ணா 7 வரணும். அப்ப கீழே 4 அப்படின்னா மேல 3 போட்டா தான் 7 வரும். அப்ப மேல 3 மட்டும் தான் இருக்கும். இதே டைஸ் 2ல பாருங்க, 2 4 6 வரலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துக்கு 5 இருக்கு. 5னுடைய எதிர்ப்புறம் 2 இருந்தா தான் 7 வரும். அப்ப 2 போயிடும். இந்த இடத்துக்கு 3 இருக்கு. இந்த பக்கம் 4 இருந்தா தான் நம்மளுக்கு வந்து 7 வரும். அப்ப அதுவும் போயிடும். மிச்சம் 6 இருக்கும். அப்ப அந்த 6 தான் கீழே இருக்கும். கீழே நம்ம போட்டு காமிக்க முடியாது, அதனால சைட்ல போட்டிருக்கேன். கீழே 6 இருந்தா மேல என்ன இருக்குங்க? 1 தான் இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்ப டைஸ் 1 பாருங்க, 2 4 இருக்கு. இந்த இடத்துக்கு 5 இருக்கு. 5னுடைய எதிர்ப்புறம் என்னவா இருக்குங்க? 2 இருக்கும். அப்ப 2 போயிடும். கீழே 4 இருந்துச்சுன்னா மேல என்ன வருங்க? 3ன்னு சொன்னவங்களுக்கு சபாஷ். இப்ப இந்த 3ஐ நம்ம ஆட் பண்றோம். 3 + 1 4, 4 + 3 7. அப்ப இந்த கேள்விக்கு பதில் என்னங்க? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ரொம்ப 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 எளிமையான ஒரு பசில். சரிங்களா? தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்ம எப்போதும் ஒரு விஷயம் ஞாபகத்து வச்சுக்கணும். ஒரு சிங்கிள் டைஸ் கொடுக்குறாங்கன்னா அதனுடைய எதிர்ப்புறம், இப்போ நம்ம TNPSC prelims ல கூட கேட்கலாம். ஒரு டைஸ் கொடுத்துட்டு இப்போ இந்த இடத்துக்கு வந்து 6 இருக்கு, இதனோட ஆப்போசிட் என்ன இருக்குன்னா என்ன அர்த்தங்க? 1ன்னு போட்டு நம்ம வந்து 1ன்னு போடணும். மொத்தமா 2 கூட்டினா 7ன்னு வரணும். இப்போ இந்த இடத்துக்கு 2 இருக்கு, இதனோட எதிர்ப்புறம் என்னவா இருக்குங்க? 5 இருக்கும். சரிங்களா? ஸோ 2னா 5, 4னா 3, அதுக்கப்புறம் வேற என்ன வரும்? 6னா 1. இதை மாத்தி மாத்தி போட்டுக்கலாம். இவ்வளவுதான் வரப்போகுது. ஒரு டைஸ்ல 6 முகம் தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி இங்க நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியா அந்த கொஸ்டினை சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த 6 டைஸை பார்த்துக்கிட்டு இந்த 6 ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம இயல்பா நினைக்கிறது போல நினைச்சோம் அப்படின்னா கொஸ்டின் கண்டிப்பா சால்வ் பண்ணவே முடியாது. அப்படி கொடுத்திருந்தாங்கன்னா வெவ்வேறு நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, டிஃப்ரெண்ட் ஃபேசஸ் ஷோன்னு கொடுத்திருப்பாங்க. அவங்க கொடுக்கவே இல்லை. மேல்முகங்கள் அளிக்கப்பட்ட 6 பகடைகள் காட்டப்பட்டுள்ளன. அதை இன்னும் தெளிவா 1 2 3 4 5 6ன்னு தெளிவா கொடுத்தாங்க. நாம தான் புரிஞ்சுக்கணும். எதுக்கு தேவை? ரெகுலர் ப்ராக்டிஸ். சரிங்களா? ஸோ ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்றவங்களுக்கு எதுவுமே ஈஸி தான். இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி புரிஞ்சிருக்கும் நம்புறேன்.